சிவராத்திரி அன்று விரதம் இருந்து தூங்காமல் கண் விழித்தால் மோட்சத்தை அடைவதற்கு இதுதாங்க காரணம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சிவராத்திரி என்றாலே முதல்ல வந்துட்டு நமக்கு நினைவுக்கு வருவது எல்லாமே வந்து தூங்காமல் கண் விழித்தால் மோட்சத்தை அடையலாம் அப்படின்றத வந்துட்டு நமக்கு ஃபர்ஸ்ட். இரண்டாவதா வந்துட்டு எதுவும் சாப்பிடாமல் நோன்பு இருந்து சிவபெருமானை வழிபடணும். அதுதாங்க நம்மளோடது ஃபர்ஸ்ட் தோன்றது. இதைத்தான் நம் முன்னோர்களும் நமக்கு கூறியிருக்காங்க. ஆனா எவ்வளவோ வழிபாட்டு முறைகள் இருந்தும் குறிப்பாக சிவராத்திரி அன்று மட்டும் இரவு தூங்காமல் இருப்பதற்கு, சாப்பிடாமல் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு யோசித்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்மில் சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த சிறிய புராண கதையை நாம் தெரிந்து கொள்வதன் மூலம் மகா சிவராத்திரி அன்று எதற்காக நோன்பு இருந்து கண் விழிக்கிறோம் என்பதற்கான காரணத்தையும் நம்மால் தெரிந்து கொள்ளலாம். சிவராத்திரியின் மகிமைகளை நமக்கு உணர்த்த எத்தனையோ புராண கதைகள் இருக்குது. அவற்றில் ஒன்றுதான் இது. சந்தன் என்ற பெயருடன் வேடன் என்ற ஒருவர் வந்து காட்டில் வாழ்ந்து வந்தார். விலங்குகளை வேட்டையாடிதான் பிழைப்பை வந்து நடத்தி கொண்டிருந்தார். அந்த வேடனுக்கு எதிர்பாராத ஒரு சமயம் வில்வ மரத்தடியில் சுயம்பு வடிவே வடிவிலான லிங்கம் ஒன்று கிடைத்தது. அதை கண்ட வேடன் சந்தோஷத்தில் திக்குமுக்கு ஆடி போய்விட்டான். சாதாரண வேடனான எனக்கு சிவபெருமானின் தரிசனம் தானாகவே கிடைத்தது பாக்கியம் என்று எண்ணி உறைந்து போய் நின்று விட்டான். அந்த சமயம் பார்த்து வழி தவறிய சிங்ககேது மன்னன் காட்டிற்கு வந்தார். காட்டை விட்டு வெளியே செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த போதுதான் அங்கு சிவபெருமானின் முன் சிலை போல் நின்று கொண்டிருக்கும் வேடனை கண்டார் மன்னன். வேடனுக்குத்தான் காட்டின் நான்கு திசைகளுக்கும் நன்றாக வழி தெரியுமல்லவா? இதனால் வேடனின் துணை கொண்டு காட்டினை கடந்து செல்லலாம் என்று நினைத்து அந்த வேடனை உயர்ந்த குரலில் அழைத்தார். ஆனால் வேடனோ சிவபெருமானை கண்டு மெய்மறந்து நின்று கொண்டு இருக்கிறானே, அவன் காதுகளில் ராஜாவின் குரல் எப்படி கேட்கும்? வேடனின் பின் பக்கமாக சென்ற ராஜா வேடனை தன் கைகளால் தட்டி அழைத்த பின்புதான் வேடன் சுய நினைவிற்கு திரும்பினான். ராஜாவை கண்டு திக்கு என்று பதறினான். என்னை மன்னித்து விடுங்கள் ராஜா, சிவபெருமானை பார்த்ததில் நான் என்னையே மறந்துவிட்டேன். நீங்கள் வந்ததை கவனிக்காமல் நின்றதற்கு மனதார தங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று ராஜாவிடம் பணிவோடு நடந்து கொண்டான். இதோடு சேர்ந்து அந்த ராஜாவிடம் வேடன் கூறியதாவது, சிவபெருமானை எப்படி முறையாக வழிபட வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. அதற்கான வழிமுறைகளை ராஜாவான தாங்கள் தான் கூற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கேட்டுக்கொள்கிறான். ராஜாவும் நல்லது கேட்டது அறியாத வேடனுக்கு ஒரு வழியை கூறினான். அது என்னவென்றால், உன் கையில் வைத்திருக்கும் தோல் பையில் தண்ணீரை கொண்டு வந்து ஈசனுக்கு அபிஷேகம் செய். சுடுகாட்டிற்கு சென்று பிணத்தின் சாம்பலை எடுத்துக்கொண்டு வந்து சிவனுக்கு பூசு. நீ சாப்பிடும் உணவு பண்டங்களையே உன் எம் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படையல் போடு என்று ஏளனமாகத்தான் இந்த வழிபாட்டை வேடனிடம் கூறினார் அரசர். ஆனால் ராஜா சொன்னதை அப்படியே நம்பும் அளவிற்கு வெகுளியான குணம் கொண்டவன் தான் வேடன். ராஜா சொன்னதை மனதில் அப்படியே பதிய வைத்துக் கொண்டு தினந்தோறும் சிவபெருமானை வழிபட்டு வந்தான் வேடன். ஒரு நாள் என்ன ஆயிற்று? சுற்றியிருக்கும் சுடுகாட்டில் ஒரு பிணம் கூட எரிக்கப்படவில்லை, சாம்பலும் கிடைக்கவில்லை. எம்பெருமானின் பூஜையை அந்த நாளில் முழுமையாக நிறைவேற்ற முடியவில்லை. இதனால் கவலை கொண்ட வேடன் அந்த நாள் முழுவதும் உண்ணாமல் உறங்காமல் எம்பெருமானை நினைத்து கொண்டே கவலையோடு அமர்ந்திருந்தார். வேடனின் மனதை அறிந்து கொண்ட வேடனின் மனைவி சண்டிகா தனது கணவனின் பூஜையை பூர்த்தி செய்வதற்காக ஒரு வழியை கூறினாள். சண்டிகா கூறியதாவது, சடலத்தின் சாம்பல் கிடைக்க வேண்டுமென்றால் ஒரு வழி உள்ளது. நாம் தங்கியிருக்கும் இந்த குடிசையை தீ வைத்து எடுத்து விடுங்கள். அந்த தீக்கு நான் இரையாகிறேன். என்னுடைய சாம்பலை எடுத்து சிவபெருமானுக்கு பூசி உங்களது பூஜையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று கூறினார். வேடனும் தன் மனைவி கூறியபடியே குடிசையை எரித்து தன்னுடைய மனைவியை தீக்கரையாக்கி அந்த சாம்பலை எடுத்து சிவபெருமானுக்கு பூசி அவனது பூஜையை பரிபூர்ணமாக நிறைவேற்றினான். என்ன பக்தி இது! கேட்பவர்களை வியக்க வைக்கும் அளவிற்கு அல்லவா உள்ளது. இந்த வேடன் உண்ணாமல் உறங்காமல் சிவபெருமானை நினைத்து உருகி இருந்த இந்த ராத்திரியை தான் சிவராத்திரியாக நாம் இன்று கொண்டாடி வருகிறோம். வேடனின் பக்திக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் நேரில் தோன்றி வேடனின் மனைவியை உயிருடன் மீட்டு தந்ததோடு நிறைவான வாழ்க்கையையும் அந்த வேடனுக்கு அளித்தார். இதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இவர்களதோட இறுதி காலகட்டத்தில் மோட்சத்தை அடைவார்கள் என்ற வார்த்தையும் வேடனை போல் உண்ணாமல் உறங்காமல் விரதம் இருக்கும் பக்தர்களுக்கு அனைத்து விதமான செல்வமும் கிடைக்கும் என்ற வார்த்தையும் எம்பெருமான் சடன் சண்டனுக்கு வரமாக வேடன் உண்ணாமல் உறங்காமல் எம்பெருமானை நினைத்து வழிபடும் இந்த ராத்திரி தான் சிவராத்திரியாக நாம் கொண்டாடப்படுறோம் என்று வரலாற்றில் கூறப்பட்டிருக்கு.
தந்தார்.
வேடனை போல் உண்ணாமல் உறங்காமல் நாமும் அந்த எம்பெருமானை நினைத்து மகா சிவராத்திரி என்று வழிபட்டால் எல்லா வகைகளையும் செல்வத்தையும் பெற்று மோட்சம் அடையலாம் என்பது ஐதீகம். இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்கள், கிட்ஸுக்கு lunch box, husband lunch box, cooking சேனல்ல இருந்து எல்லாமே வந்துட்டு நம்ம சேனல்ல இருக்குது. ஃப்ரீயா டைம் கிடைக்கும் போது நம்ம சேனல்ல பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சிவராத்திரியினுடைய கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேவ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. யாரெல்லாம் சிவன் பக்தர்களா இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஹார்ட் கொடுத்துட்டு போங்க. டாடா, பாய்.